நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் double lion YouTube channel. நண்பர்களே, நீங்கள் ஒரு இ-காமர்ஸ் தொழிலை தொடங்க விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த தொழிலை தொடங்க குறைந்தபட்ச தேவைகள் என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நமக்கு குறைந்தபட்ச அளவாவது ஆங்கில அறிவு தேவை. இரண்டாவது, இன்டர்நெட் பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒரு கம்ப்யூட்டர் மற்றும் பிரிண்டர் வேண்டும். நான்காவது, ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வேண்டும். ஐந்தாவது, முக்கியமாக விற்பனை பொருட்கள் வேண்டும். இப்போது இ-காமர்ஸ் பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நமது சொந்த தயாரிப்பு பொருட்கள் மற்றும் பிற உற்பத்தியாளர்களிடம் கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் ஆன்லைன் மூலம் விற்பனை செய்வதே இ-காமர்ஸ் வணிகம் ஆகும். இதில் இரண்டு வகைகள் உள்ளன. ஒன்று, சொந்தமாக ஒரு வலைத்தளத்தை உருவாக்கி அதன் மூலம் பொருட்களை விற்பனை செய்வது. மற்றொன்று, அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ போன்ற வலைத்தளங்களில் விற்பனை செய்வது. இந்த வலைத்தளங்கள் மூலம் எளிதான முறையில் பொருட்களை விற்பனை செய்வது பற்றி மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். இ-காமர்ஸ் பற்றி பயனுள்ள வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாங்கள் ரப்பர் செருப்பு உற்பத்தி வணிகம் மற்றும் இ-காமர்ஸ் பற்றிய சிறப்பு வகுப்புகளை நடத்தி வருகிறோம். நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவுக்கு மிக்க நன்றி.